போடு போடு.
அப்படியே ஒரு வீடியோ எடுத்துங்களா?
வாழ்த்துக்கள்மா.
வாழ்த்துக்கள்மா.
நன்றி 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 சார், நன்றி
வாழ்த்துக்கள். ஸோ மென்மேலும் நிறைய வெற்றிகள் பெறணும், சரிங்களா?
நன்றி நன்றி.
ஸோ இப்போ தமிழ்நாடு இளைஞர் கட்சி நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய தலைப்பில் நடத்தணும், அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு. அதில் முதல் பரிசு வென்றிருக்கக்கூடிய சாய் சரண்யா அவர்களுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக வாழ்த்துக்கள். அவர்களுக்கான சான்றிதழும் பரிசு தொகையும் அவர்களுக்கு வழங்கப்படுது. ஸோ நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லலாம்.
இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் எப்பயும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் இந்த வாய்ப்பு வந்து எங்கள் அம்மா தேடி கொடுத்து, எங்கள் அப்பா தேடி கொடுத்து, எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் எனக்கு நன்றி. எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. நன்றி.
நீங்கள் ஏதாவது சொல்லணுங்களா? நீங்கள் ஏதாவது பேசணும்னா பேசலாம், தாராளமாக சொல்லணும்னா சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி மூலமாக நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை உலகம் முழுக்க பரவிய, அதாவது அவருடைய பெருமைகளை சாதனைகளை உலகம் முழுக்க பரப்பிய பெருமை முதல் முதல்ல தமிழ்நாடு இளைஞர் கட்சியே சாரும். அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது. இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து மாணவர்கள் மத்தியில் ஒரு பெரும் புரட்சியை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கீங்க. அதன் மூலமாக இந்த இளைய சம தலைமுறையினர் வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய வழி மூல வழி வழி நடக்கணும்னு சில பேர், அதாவது ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இதில் வந்து பங்கு பெ பெற்றாங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பேராவது அப்துல் கலாம் ஐயாவோட வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு கண்டிப்பாக மனசில் ஒரு உறுதி ஏற்றிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்த நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் சகோதரர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி சாய் சரண்யா லோகேஸ்வரன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஜேஎஸ் குளோபல் வித்யா மந்திர் பள்ளியில் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு இளைஞர் கட்சி நடத்திய மாபெரும் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு பனிரெண்டு வயதிற்கு உட்பட்டோர்கள் பிரிவில் முதலிடம் பெற்றதில் பெரும் மகிழ்ச்சி. மூன்று பிரிவுகளின் கீழ் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களின் அபார பேச்சு திறனை வெளிப்படுத்தியிருந்தனர். உலக அரங்கில் இந்தியாவை அடையாளம் காட்டிய அப்துல் கலாம் ஐயா அவர்களின் அளப்பரிய சாதனைகளை இன்றைய இளைய தலைமுறையினருக்கும் அடையாளம் காட்டிய பெருமை தமிழக இளைஞர் கட்சியையே சாரும். மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட பரிசு தொகையினையும் கொடுத்து அவர்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்திய பெருமை நம் தமிழக இளைஞர் கட்சியையே சாரும்.
முதல் பரிசுக்கான தொகை ரூபாய் இருபதாயிரம் பெற்றுக்கொண்டதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இப்போட்டியின் மூலம் என்னை இவ்வுலகிற்கு அடையாளம் காட்டிய என் அன்பு தமிழக இளைஞர் கட்சியின் சகோதர சொந்தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வரும் ஜனவரி இருபத்தி மூன்று அன்று ஜல்லிக்கட்டு புரட்சியில் உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சி தனது ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இனி வரும் காலங்களில் மேலும் பல சாதனைகளை புரிந்து மிக பெரும் ஆளுமையை பெற எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.